அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நேற்றைய தினம் மும்மொழி கொள்கையை எதிர்த்து திரு udhayanithi ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்ட கெட் அவுட் மோடி என்கின்ற விஷயம் தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களாலும் கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிலடி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மும்மொழி கொள்கை என்பது ஏழை எளிய மாணவர்களுக்காக பிரதமர் மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இதன் மூலம் தாய்மொழியான தமிழ், ஆங்கிலம் மற்றும் இந்தியாவை சேர்ந்த ஏதாவது ஒரு மொழி, ஹிந்தி என்று கட்டாயம் கிடையாது, ஏதாவது ஒரு மொழி, தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், உருதாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், அவர்கள் விருப்பப்படக்கூடிய மொழியை படிக்கலாம் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படையான ஒரு நோக்கம். இதனை ஹிந்தி திணிப்பு என்று பொய்யாக மீண்டும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை விட ஒரு கேவலமான அரசியல் யாராலும் நிச்சயமாக செய்ய முடியாது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழிங்கிறது ரத்தத்துல இருக்குது. உண்மையான தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும் தமிழ் மொழிக்கு பிறப்பும் கிடையாது, அழிவும் கிடையாது. அதனாலதான் சொல்றோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்னு. தமிழ் மொழியை சனியன் என்று, தமிழ் சனியனை விட்டொழி என்று ஈவேரா போன்றவர்கள் சொல்லும் போதெல்லாம் அழியாத இந்த தாய் தமிழ் ஒரு ஏழை குழந்தையினுடைய கல்விக்காக அழியும்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய திமுக குடும்பம் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளியிலும், திரு விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய விஜய் வித்யாசிரம் பள்ளியிலும் மற்றும் திமுகவினர் நடத்தக்கூடிய அனைத்து தனியார் பள்ளிகளிலும் கூட ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. ஹிந்தி கலாச்சார விழா என்கின்ற ஒரு விழாவும் நடத்தப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தை சார்ந்த ஏழை மாணவர்கள் படிப்பதற்காகவும், ஏழை மாணவர்கள் தமிழகத்தை விட்டு வெளியே செல்லும் போது பிழைப்பதற்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதும், தமிழகத்தை சார்ந்த ஏழை மாணவர்கள் புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக் கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கெட் அவுட் ஸ்டாலின். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நேற்றைய தினம் மும்மொழி கொள்கையை எதிர்த்து திரு udhayanithi ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்ட கெட் அவுட் மோடி என்கின்ற விஷயம் தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களாலும் கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிலடி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மும்மொழி கொள்கை என்பது ஏழை எளிய மாணவர்களுக்காக பிரதமர் மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இதன் மூலம் தாய்மொழியான தமிழ், ஆங்கிலம் மற்றும் இந்தியாவை சேர்ந்த ஏதாவது ஒரு மொழி, ஹிந்தி என்று கட்டாயம் கிடையாது, ஏதாவது ஒரு மொழி, தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், உருதாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், அவர்கள் விருப்பப்படக்கூடிய மொழியை படிக்கலாம் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படையான ஒரு நோக்கம். இதனை ஹிந்தி திணிப்பு என்று பொய்யாக மீண்டும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை விட ஒரு கேவலமான அரசியல் யாராலும் நிச்சயமாக செய்ய முடியாது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்.
தமிழ் மொழிங்கிறது ரத்தத்துல இருக்குது. உண்மையான தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் மொழிக்கு பிறப்பும் கிடையாது அழிவும் கிடையாது. அதனாலதான் சொல்றோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்னு. தமிழ் மொழியை சனியன் என்று, தமிழ் சனியனை விட்டொழி என்று ஈவேரா போன்றவர்கள் சொல்லும் போதெல்லாம் அழியாத இந்த தாய் தமிழ் ஒரு ஏழை குழந்தையினுடைய கல்விக்காக அழியும்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய திமுக குடும்பம் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளியிலும், திரு விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய விஜய் வித்யாசிரம் பள்ளியிலும் மற்றும் திமுகவினர் நடத்தக்கூடிய அனைத்து தனியார் பள்ளிகளிலும் கூட ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. ஹிந்தி கலாச்சார விழா என்கின்ற ஒரு விழாவும் நடத்தப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தை சார்ந்த ஏழை மாணவர்கள் படிப்பதற்காகவும், ஏழை மாணவர்கள் தமிழகத்தை விட்டு வெளியே செல்லும் போது பிழைப்பதற்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதும், தமிழகத்தை சார்ந்த ஏழை மாணவர்கள் புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக் கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா getoutstalin.